காரு தயார் நிலையில் இருக்கட்டும்.
வண்டி உரிமையாளர்
ஆரம்பிச்சார்.
இல்லையா? சீக்கிரம் வாங்கி கொண்டு
முப்பது வண்டினே காரை உருட்டுங்க நம்ம காரை மொல்லமா. ஆமா, வெண்டு வெட்டி மல்லாக்க தள்ளிடக்கூடாது. இருபதுலேவா மாடு அறுபதுல வருது. போட்டு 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 முப்பது வண்டி வருது. அடேங்கப்பா, இப்பதான் முப்பதாவது வண்டி போலீஸ் ஸ்டேஷனை மட்டும் தாண்டுது. வரட்டும் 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 வரட்டும். முதலாவதாக கொண்டைக்காடு பத்தவர் துணை அம்பாள் துணை ஆண்டவன் கோவில் தாய் ஸ்ரீ அவர்களுடைய மாடு. பசியா அடாடா கவனம். வரிசையா பஸ் லாரி. தற்போது இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் சுவையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன், தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை.
அண்ணா அண்ணே டேய்
மூன்றாவதாக கே திருப்பதி கே அம்பாள் துறையூர் வசந்த பிரியன், தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மார். சார் ஓட்டும். தற்பொழுது மூன்றாவதாக C R M Yadavan Sivan studio. அவர் ஒரு மாடு வாங்கி விட்டார், என்றால் என்ன வாங்க முடியும்? நான்காவதாக கீழ காவனூர் ஹரிஹரன் நாட்டாணி பிரகாஷ் பிரதர். அனல் பறக்குது முப்பது வண்டி. இப்பதான் முப்பதாவது வண்டி அஜிபி பெட்ரோல் பங்கு வருது. தற்பொழுது முதலாவதாக கீழ காவனூர் ஹரிஹரன் நாட்டாணி பிரகாஷ் பிரதர் காரலேசா போட்டு ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துளையானூர் மாவேரி ராமன். அண்ணே அண்ணே இருண்ணே அண்ணே. மொத்தம் முப்பது வண்டிகள். நான்காவதாக சிலாத்தனி காளியம்மன். நடைபெறுகிற பெரிய மாட்டர முப்பது வண்டி வருதுன்னு அண்ணே. இன்னும் முப்பதாவது வண்டி ஆர்ச்ச தாண்டலையா? ஏ வர ரொம்ப கவனம், ரொம்ப ரசிகர்களுக்கு கவனம். முதலாவதாக கீழ காவனூர் ஹரிஹரன் நாட்டாணி பிரகாஷ் பிரதர்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
இரண்டாவதாக நிலையூர், மூன்றாவதாக நெம்மேலி காடு ஓமுடி ஐயனார் துறையானூர் மாவேரி ராமன் பள்ளி அக்ரஹாரமுடன் பிறப்பு துணை. நான்காவதாக சிலாத்தனி காளியம்மன் பள்ளத்தியூர் பாலு நினைவாக. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் துறையூர் வசந்த பிரியன் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாளையூர் முத்தலிங்கம் கண்ணா சிவகங்கை மாவட்டம். கார் போட்டும் மாடு கவனம், மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக கீழக்காவனூர் ஹரிஹரன் நாட்டாணி பிரகாஷ் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. உன்னைய தாண்டா மகி தேடுனாவ சிங்கவனத்துக்கு மாடோட எங்கடா போன நீ? தற்பொழுது இரண்டாவதாக நிலையூர், மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் துணையானூர் அழைக்கப்பன் தெரு நினைவாக மாவேரி ராமன் பள்ளி அக்ரஹாரமுடன் பிறப்பு துணை தஞ்சை மாவட்டம். நான்காவதாக சிலாத்தனை காளியம்மன் பள்ளத்தி வயல் பால் நினைவா. அண்ணே ஒரு மணி போய் அக்கா இறங்கி புள்ளைய கையில இருங்க, இறங்கி வண்டி ஓட்டு கரெக்டா ஓரமா நின்னுக்கிறோமா. நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் துறையூர் வசந்த பிரியன் தாளையூர். போயில போயில வந்து கடையில் இருங்கட்டும், மூலக்கால் இருக்கான்னு கேட்போம். முதலாவதாக நாட்டாணி பிரகாஷ் பிரதர் கீழ காவனூர் ஹரிஹரன். கமால மாமா அஞ்சாவது பரிசு ரெண்டு கிலோ கட்டி வைங்க, கவர் வந்துருங்க. இரண்டாவதாக நெம்மேலி காடு, மூன்றாவதாக நிலையூர், நான்காவதாக சிலாத்திரி, ஐந்தாவதாக துறையூர் காலனூர். மொத்தம் முப்பது வண்டிகள். முதலாவதாக நாட்டாணி பிரகாஷ் பிரதர்ஸ் கீழ காவனூர் ஹரிஹரன். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை. போட்டுக்காரு போட்டு நம்ம போட்டு லேசா மாடு பக்கத்துல வருது. மூன்றாவதாக நிலையூர் ரமணன்.
இடம் கிடச்ச ஓரம் கட்டிங்க, பின்னாடி போயிட்டு வருவோம்.
தற்போது மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன் பாலு நினைவாக.
லெஃப்டில் நல்லா மாடு வருது, போட்டு பின்னாடி போய் ஓரம் ஓடிங்க.
நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் துறையூர் வசந்த பிரியன்.
ஓடிங்க ஓடிங்க, மாடு வருது.
தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாள்.
ஆ அந்த மாதிரி இடத்துல அப்படியே ஓரம் கட்டிங்க. எல்லாத்தையும் காமிச்சிட்டு போயிடுவோம்.
தற்பொழுது ஐந்தாவதாக பாடுவான்புள்ளி பெரிய கருப்பர் முனீஸ்வரர் அவர்களுடைய மாள்.
ஆனால் லைட்டாக ஓரம் கட்டிங்கண்ணே, மாடு வருது.
பார்த்து பார்த்து என்னாச்சு? மாடு வரும் சொன்னியல்ல, இறங்கிக்கிறோம்னு.
ஆ ஓட்டிங்கண்ணே, போயிருங்க போயிருங்க.
போயிடுவான்.
ஆ போயிருங்க.
ஆ.
அப்படியே போய் குடிக்க அங்கிட்டு பாட்டிக்குவோம். ராக்கெட்டுக்கு அங்கிட்டு எல்லாம் மாடு பூரா சுற்றுனதுக்கப்புறம் பின்னாடி எடுத்துரும். காட்டு மாடு அப்படின்னு பாட்டிங்க.
அண்ணே ஓடிங்க, பின்னாடி மாட்டை ஓட்டு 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 ஓடி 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 ஓடி. மாத்திரை ஓட்டிட்டாம ஏற்று இல்லாமல் விட்டுருமா? மாடு போட்டுருமா? பொறுமையாக ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க. இறங்கவா? பார்த்து பார்த்து கரைச்சலாக இருக்கு.
போயிருமா?
ஆ போயிருங்க.
சரியான போட்டியால இருக்கு.
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் துறையூர் வசந்த பிரியன் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா.
கேமராமேன் இங்கிருந்து தரணும்.
மொதல் மாட்டை போய் லைட்டாக காமிச்சிட்டு விட்ருவோம். போங்க, காமிச்சிட்டு அதை போக விட்ருவோம்.
பின்னாடி ஒரு பல்சர் அண்ணே முன்னாடி வாங்க. அண்ணே பண்ணி உங்களுக்கு தான் சொல்றேன், ரெண்டு பேரும் முன்னாடி வந்தாலும் பைக் நிப்பாட்டிடுவோம், இடையில பைக் இருக்கக்கூடாது. முதலாவதாக K Pudupatti K A Ambal
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
துறையூர் வசந்த பிரியன் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மார். தலைக்காடு பவித்ரா இணைந்து.
பெட்ரோல் பங்க் நிப்பாட்டிக்கிறோமா?
ஆ இதை விட்ருவோம், பின்னாடி போயிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம்
மூன்றாவதாக Kottaipattinam J K travels Manjakudi R Krishnaveni Madhavan. முதலாவதாக K Pudupatti K Ambal Thuraiyur Vasanth Priyan தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மார்.
ஆ இதை விட்டுருங்க, அப்படியே லெஃப்ட் லைன் பண்ணிடுங்க, இதை போட்டோம்.
இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் கார் செய்ய போட்டும்
பின்னாடி போட்டியாக கிடக்கு.
நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மார்.
ரெடியாக இருக்குண்ணே. மேலே மே ஏற்றுறதுக்கு போட்டியாக வருது.
மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான்.
ஏற்றி ஓடிடு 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 ஓடிடு. ஆ போயிருங்க, இதிலே போயிருங்க. போட்டியாக போகுதுல
பெட்ரோல் பங்க்லாம் கரெக்டாக வந்துருக்குண்ணே.
ஆறாவதாக சிலாகிரி காளியம்மன் பள்ளிக்கோயில் பாலு நினைவாக.
இடம் கரெக்டாக இருக்கேன் வரது.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை பெருமைகளை சேர்த்திட கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா துறையூர் வசந்த பிரியன் அவர்களுடைய மாள். கொட்டகுடி ஆதிபாரதி சதீஷ் ஓட்டுமாள்.
தெரியாது.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன் சாரா நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மாள்.
அங்கே வா, அங்கே இருக்க.
ஆவினந்தாவையில் முருகேசன் ஓட்டுமாள். ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam. முதமாடு
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், துறையூர் வசந்த பிரியன், தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன் சாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து.
விட்டா மாட்டுக்குள்ளே போயிடுவாப்புல போல.
மூன்றாவதாக Karanikadu S R M Nabiya Banu மகா பைனான். தற்போது நான்காவதாக கோட்டைப்பட்டினம் கே கே டிராவல். போட்டு கார் போட்டு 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 பைக்கெல்லாம் போட்டு முன்னாடி இடையில பண்ணாம போங்க டிரைவருக்கு. முதமாடு K Pudupatti K A Ambal, Thuraiyur Vasantha Priyan, தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாள்.
கொஞ்சம் மெதுவாண்ணே. ஆ
இரண்டாவதாக மஞ்சக்கரையா காரணிக்காடு. தற்பொழுது இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு, உறுதிக்கோட்டை மகா பைனான் கதிரேசன். முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், துறையூர் வசந்த பிரியன், தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா, கொட்டகுடி ஆதி பாரதி சதீஷ் ஓட்டுவார்.
ரைட்டாக ஓட்டிங்கண்ணே.
இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு, உறுதிக்கோட்டை மகா பைனான் கதிரேசன். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன் சாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா. நான்காவதாக கோட்டைப்பட்டினம் கே கே டிராவல் குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam அவர்களுடைய மாள்.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி முன்னாடி பண்ணா
பதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா, துறையூர் வசந்த பிரியன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு, உறுதிக்கோட்டை மகா பைனான். மூன்றாவதாக மஞ்சக்கரை எஸ் ஆர் நயன் சாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா.
அண்ணே அட்வான்ஸ் வாங்க.
ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam. முதலாவதாக கே அம்பாள், தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா.
ஓட்டிங்கண்ணே, ஓடி எழுக ஓட்டு ஓட்டுறா ஓட்டிங்க.
ரெண்டு மூணு நாலு ஆறு நாலு
ஓடிங்க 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 அண்ணே மாடு வருது ஓடுனே ஓடுனே ஓடிங்க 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 மாடு மாடு ஓடு அப்படியே ஓடிங்க.